அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துபடி ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வீட்டின் இந்த இடத்துல வையுங்க, பண கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சி பெருகும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். அனைவருக்குமே வாஸ்து சாஸ்திரத்தின் முக்கியத்துவம் பற்றி தெரியும். நாம் குடியிருக்கும் வீடு மற்றும் வீட்டில் உள்ள பொருட்கள் வாஸ்துபடி இருந்தால் அந்த வீடு செல்வ செழிப்போடு இருப்பதோடு வீட்டில் உள்ளோர் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வர். வாஸ்து குறைபாடு கொண்ட வீட்டில் இருந்தால் அது வாழ்வில் பிரச்சனை மேல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டு வாழ்க்கையே நரகமாக இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கக்கூடாதெனில் வீட்டில் வைக்கும் பொருட்களை சரியான திசையில் மற்றும் இடத்தில் வையுங்கள். அந்த வகையில் வீட்டில் ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் நல்லது என்று பலர் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வீட்டில் சரியான திசையில் சரியான இடத்தில் வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் அதன் முழு பலனையும் பெற முடியும். இப்போது ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வீட்டில் வைக்கும்போது பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாங்க. ராமர் பட்டாபிஷேக போட்டோவில் ராமர், சீதை, லக்ஷ்மணன், அனுமன் ஆகியோர் இருப்பர். இந்த ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து வீட்டில் சூழல் இனிமையாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஹிந்து கடவுள்களில் ஒருவர்தான் ராமர். இந்த ராமர் ஒரு நல்ல மகன், நல்ல கணவன் மற்றும் ராஜாவிற்கு முன் மாதிரியாக கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட ராமரை பற்றிய கதைதான் ராமாயணம். பழங்கால வாஸ்து சாஸ்திரப்படி ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வைக்க சிறந்த திசை வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசைகளை பார்த்தவாறு வைப்பது சிறந்தது. ஏனெனில் இந்த அனைத்து திசைகளுமே நேர்மறை ஆற்றல்களை வரவேற்கின்றன. இப்படிப்பட்ட திசையில் ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வைப்பதோடு அந்த இடத்தை பிரகாசமாக வைத்து கொள்ள வேண்டும். ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வைக்க சிறந்த இடம் என்றால் பாத்ரூமை தவிர படுக்கை அறை, ஹால், படிக்கும் அறை போன்றவைதான். இந்த பகுதிகளில் ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வைத்தால் அது அந்த வீட்டில் நல்ல பலனை தரும். ஒருவேளை உங்கள் வீட்டில் தனியாக பூஜை அறை இருந்தால் அங்கு வைப்பது இன்னும் நல்லது. அதுவும் அந்த போட்டோவை மிகவும் உயரத்தில் வைக்காமல் கண்மட்டத்தில் வைக்க வேண்டும். ராமர் பட்டாபிஷேக போட்டோவானது உயர்தரமான பொருட்களால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுவும் கோல்டன் மற்றும் வெண்கல நிறங்களாலான ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வைப்பது நல்லது. இப்படி நல்ல தரமான பொருட்களாலான ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வைப்பது நல்ல தோற்றத்தை தருவதோடு நல்ல பலனையுமே வாரி வழங்கும். ஸ்ரீராமர் பட்டாபிஷேக போட்டோவை வீட்டின் ஹாலில் வைத்தால் அது வசீகரமான தோற்றத்தை கொடுப்பதோடு வீட்டில் உள்ளோரிடையே இணக்கத்தை அதிகரிக்கும். மேலும் வீட்டின் சூழ்நிலையையுமே மேம்படுத்தும். முக்கியமாக வீட்டில் இருப்போருக்கு ஒரு விதமான அமைதியை தரும்.
படுக்கை அறையில் ராமர் பட்டாபிஷேக போட்டோவை வைத்தால் அது ஒரு தெய்வீக பாதுகாப்பு மற்றும் மனதில் அன்பை அதிகரிக்கும். மேலும் இந்த போட்டோ ஒரு நித்திய மற்றும் நல்லொழுக்கமான உறவின் லட்சியத்தை குறிக்கும். தம்பதிகளின் படுக்கை அறையில் வைக்க ஏற்ற போட்டோக்களுள் இதுவும் ஒன்று. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.